ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி கவுன்சிலிங் சப்ஜெக்டில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய இளைஞர்கள் மாறிவிட்டார்களா அப்படின்னு தான். உங்களுக்கெல்லாம் ஒரு ஆச்சரியமாக இருக்குது, அப்படியா அப்படின்னு புதுசாக என்ன மாறிட்டாங்க அப்படின்னுட்டு. சமீபத்தில் நான் ஓடிடியில் ஒரு படம் பார்த்தேன், மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் அப்படின்னு. வழக்கமாக ஆரம்பிக்கிற ஒரு காலேஜில் ஆரம்பிக்கிற ஒரு காதல் கதை தான். ஓகே, அந்த பையன் வந்துட்டு அந்த கூட படிக்கிற பொண்ணை துரத்தி துரத்தி லவ் பண்ணுறான். அந்த பொண்ணு சொல்கிறா, அதாவது இது வந்துட்டு உனக்கும் எனக்கும் செட் ஆகாது, இந்த லவ் நமக்கு சரிப்பட்டு வராது, நான் உன் கூட ஃப்ரெண்ட்லியாக தான் பழகுறேன் அப்படின்னு சொல்கிறா. பட் அவன் வந்துட்டு தன்னோட பவுண்ட்ரி என்ன, தன்னோட இது என்னன்னு புரிஞ்சுக்காம தன்னுடைய லைனை தாண்டி நான் அவனை லவ் பண்ணுறேன் லவ் பண்ணுறேன்னு திருப்பி திருப்பி சொல்லும் பொழுது அவள் ரிஜெக்ட் பண்ணிடுறா. அந்த கட்டத்தில் அவளுடைய ரிஜெக்ஷன் வந்துட்டு பெரிய விஷயமா அவனுக்கு ரொம்ப ஒரு பெரிய அடியாக மனசுக்குள்ளே தோன்றுறது. கொஞ்சம் காலம் ஓடுறது, அவனும் அவள் படித்து பாஸ் பண்ணுறா, அவள் பெரிய ஐடி கம்பெனியில் வேலைக்கு போயிடுறா, இவன் படித்து பாஸ் பண்ணுறான், ஒன்றும் சரியான வேலை கிடைக்கல. எல்லோரும் அவங்கவுங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எங்கெங்கேயோ செட்டில் ஆகிறாங்க. ஆனால் மாமா மச்சான் மச்சி அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க, எல்லோரும் கூடி கூடி பேசிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் என்ன ஆகுதுன்னாக்கா, இவனுக்கு வந்து எந்த வேலையாக இருந்தாலும், ஏன்னா அப்பா வர வீட்டில் சொல்லிகிட்டே இருக்காரு, தண்ட சோறு தாண்டா சாப்பிட்டுருக்க, நீ உனக்கு வந்து ஒரு வேலைக்கு போகணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்டே உனக்கு இல்லைன்ட்டு. வழக்கமாக எல்லா தமிழ் சினிமா மாதிரி இதுலேயும் வந்துட்டு அம்மா தான் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, பையனை சப்போர்ட் பண்ணுறாங்க. ஒரு கால பீரியடில் இவன் என்ன நினைக்கிறான், இவனுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வரும்பொழுது அது என்ன அப்படின்னு பார்த்தாக்க, ஒரு பெரிய வில்லா, ஒரு பெரிய ஹோ வில்லா காம்ப்ளெக்ஸ், அந்த இடத்துல வந்துட்டு ஹவுஸ் கீப்பிங் ஒர்க், அந்த வேலைக்கு தான் உங்களுக்கு இருக்குது, நாலு பேர் செலக்ட் பண்ணியாச்சு, இன்னும் ஒரு வேக்கன்சி தான் பாக்கி இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது இவன் வந்து தான் பெரிய இன்ஜினியரிங் படி பெரிய படிப்பு படிச்சிருக்கோம் அப்படின்றதெல்லாம் அந்த இடத்துல ஞாபகப்படுத்திக்காம அந்த வேலைக்கு ஒத்துக்கிறான். முதல் தடவையாக இன்றைக்கி நீங்கள் கேட்கலாம், இன்றைக்கி நிறைய இன்ஜினியரிங் பசங்க படிச்சுட்டு வந்துட்டு ஸ்விக்கிக்கும் ஜொமேட்டோக்கும் போகிறது இல்லையா, நீங்கள் என்ன பெருசாக புதுசாக கேட்குறீங்க அப்படின்னு சொல்லலாம். That is different. அவங்கெல்லாம் வந்துட்டு எப்படி இருந்தாலும் வந்து ஒரு இப்போ அதுவும் ஃபுட் சர்வீஸ் தான்னா கூட ஒரு டூ வீலரில் போகிறாங்க வராங்க, நடுவில் லேட்டானாக்கா திட்டு கிடச்சா வாங்கிக்கிறாங்க. பட் இது ஹவுஸ் கீப்பிங் அப்படிங்கிறது அந்த மாதிரி கிடையாது. காத்தாலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரு வீட்டை சுத்தப்படுத்தி அவங்க வீட்டுக்குள்ளே அவங்க வீட்டுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் சமயங்களில் குக்கிங்லேருந்து ஹவுஸ் கிளீனிங்லேருந்து பாத்ரூம் கிளீனிங்லேருந்து எல்லா விஷயங்களையும் பண்ணுறது தான். ஓகே அப்படின்ட்டு அவன் அந்த வேலையை ஒத்துன்ட்டு அவன் வேலை முதல்ல யார் வீட்டுக்கு அந்த வேலைக்கு போகிறான்னு சொன்னாக்க, இவன் காலேஜில் இவன் லவ் பண்ணி இவன் லவ்வை ரிஜெக்ட் பண்ணி இப்போ ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற அந்த பொண்ணு தான். அவள் என்ன சொல்கிறா, எங்கள் அப்பா அம்மாவும் ஃபாரின் போயிருக்காங்க, அடுத்த சிக்ஸ் மந்த்ஸுக்கு எனக்கு ஆஃபீஸ் ஜாபில் நான் பிஸி, அதனால் வந்துட்டு நீ இதெல்லாம் இதை இதெல்லாம் பார்த்துக்க. வீட்டில் என்ன சொல்கிறான் இவன், எனக்கு ஐடி கம்பெனியில் வேலை கிடச்சிடுது அப்படின்னு சொல்கிறான். அப்படின்னு சொல்லிட்டு உடனே வீட்டில் என்ன பண்ணுறாங்க, பையனுக்கு வேலை கிடச்சிடுதுன்னா எல்லார் வீட்லேயும் ரெண்டு விஷயம் பண்ணுவாங்க. ஒன்று, பையனுடைய அவனுக்கு ஒரு வீட்டு ஒரு ஹவுசிங் லோன் போட்டு ஒரு வீட்டை வாங்கி அந்த இஎம்ஐ கடனில் தள்ளுவாங்க. இல்லைன்னா ரெண்டாவது கல்யாணத்துக்கு வரன் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பையன் வந்து ஏற்கனவே அவனுக்கு பிரேக்கப்பு தான், அது ஒன் சைட் லவ்வோ அவனை பொறுத்த வரைக்கும் அந்த பிரேக்கப்பு தான் அப்படிங்கிறதுனால முதல்ல கல்யாணம் வேணான்றான். சரி அதுக்கப்புறமா பொண்ணு பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் ஒரு ஆட்டோவில் கிளம்புறாங்க. அந்த ஆட்டோ கரெக்டாக ரிப்பேராக நிற்கிறது, அந்த வீட்டு வாசல் நிற்கிறது. பார்த்தாக்கா அது என்னன்னாக்கா இவன் வேலை செய்கிற அந்த வில்லா காம்ப்ளெக்ஸ் வாசலில் தான் நிற்கிறது. அந்த செக்யூரிட்டி பார்த்துட்டு இவனை பார்த்துட்டு கேட்குறான், என்னப்பா இவ்வளோ காலங்காத்தால வேலைக்கு வந்துட்டியா நீ அப்படின்னு கேட்குறான். இவன் ஏதோ சொல்லி சமாளிக்கிறான். அதுக்குள்ளே இவனுடைய ஓனர், இவங்க இவன் வீட்டில் செய் வேலை செய்கிற அந்த அந்த மேடம் வந்துட்டு காரில் வராங்க. எங்கள் அப்பா அம்மான்னு இன்ட்ரடியூஸ் பண்ணுறான், ஏதோ சொல்லி சமாளிக்கிறான். அப்போ தான் வந்துட்டு அந்த பொண்ணு சொல்கிறா, நீ கொஞ்சம் படித்து நீ கொஞ்சம் உன்னை முயற்சி பண்ணினேன்னு சொன்னாக்க என்னுடைய ஐடி கம்பெனிலேயே நான் உனக்கு வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்கிறா. அந்த பையன் நிஜமாவே இவ பாடம் சொல்லி கொடுக்குறான், அவன் படிக்கிறான், முயற்சி பண்ணி அவள் வேலை வாங்கி கொடுத்து இவன் ஐடி கம்பெனிக்கே வேலைக்கு போயிடுறான். வேலைக்கு போனதுக்கு அப்புறமாவும் அந்த பொண்ணுக்கு அந்த பொண்ணு இவன் வீட்டுக்கு கூப்பிடுறான், இவன் அம்மா சமையல் பண்ணி கொடுக்குறாங்க. எல்லா தமிழ் சினிமாக்கள்லேயும் வரா மாதிரி இந்த பொண்ணு அவங்க அம்மாவோட அவங்க தங்கச்சியோட வீட்டில் இருக்கிறவங்களோடலாம் ஒரு நெருங்கி பழகுறாங்க. அந்த பழக்கம் இந்த பையனுக்குள்ளே திருப்பியும் இந்த பொண்ணுக்கு இப்போ நான் ஐடி கம்பெனியில் வேலைக்கு போயிட்டேன் அப்படிங்கிறதுனால இவளுக்கு என் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு போல இருக்கு அப்படிங்கிற வர மைண்ட் செட்டை திருப்பி கொண்டு வருது. சி எப் அதாவது இன்றைக்கு தேதியில் வந்து இந்த மாதிரி ஒரு பிரேக்கப் ஆகிறதுக்கோ இந்த மாதிரி ஒரு மனசில் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ வரத்துக்கு காரணம் ரெண்டு சைடும் தான். இந்த கேர்ள்ஸ் வந்துட்டு அவங்க வந்து நாங்கள் எல்லாமே ஃப்ரெண்ட்லியாக தான் பழகுறோம் அப்படின்னு தான் அந்த பொண்ணு சொல்கிறா. இவங்க அம்மா சமைச்சு கொடுக்கறதும் அது பண்ணுறதும் அப்படியா போகிறது. இவனும் என்னைக்காவது நம்ம வந்து லவ்வை சொல்லிடணும், அவளே முதல்ல சொல்லிட்டு நம்ம போன தடவையே நம்மளே சொல்லி நமக்கு இதுவாக போயிடுது அப்படின்னு சொல்லும்போது அவ ஒரு நாளைக்கு வந்துட்டு அவள் ஆஃபீஸ்லேயே வந்து இன்னொரு கொலீக் அவளுக்கு இருக்கா. அந்த கொலீக்கு வந்து இவ வந்து இவனுக்கு வேலை சொல்லி கொடுக்கறதையோ இவனோட ஃப்ரீயாக பழகிறதையோ புரிஞ்சுக்கோ பொறுத்துக்க முடியல. நீ என்ன அவனோட இது பண்ணுற, அவன் இன்னும் பொசசிவாக இருக்கான். யார்? நம்ம பையன். நம்ம பையன் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் ஓவராக தான் இருக்கான். அவன் வந்து கேன்டீன் இதில் போய் இதில் போயிட்டு ஃபுட் கோர்ட்டில் போயிட்டு இவளும் அந்த இன்னொரு ஃப்ரெண்டுமா உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்பொழுது அவனோட நீ ஏன் உட்காந்து பேசுகிறேன்னு இவ கையை பிடிச்சி இழுக்கிறான். ஸோ அங்கே ஒரு மாதிரியான ஒரு சுச்சுவேஷனே மோசமாக போகிறது. இவளோட ஃப்ரெண்டு சொல்கிறான், அவன்கிட்ட பழகிற விதம் சரியில்லை அப்படின்னுட்டு. இவ ஒரு ஈவினிங் கூப்பிடுறா, என் வீ என் வீட்டுக்கு நீ இன்னைக்கு வா அப்படின்னு கூப்பிடுறா. இவன் நினச்சிக்கிறான், நம்ம பையன் நினச்சிக்கிறான், ஆஹா இவ நம்ம தன்னோட லவ்வை ப்ரப்போஸ் பண்ணிட்ட போகிறா போல இருக்கு இவ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனாக்க அங்கே அந்த பையன் உட்காந்துட்டு இருக்கான். இவ பளபளன்னு ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கா. அங்கே போனால் எங்களுக்கு இன்னைக்கு நிச்சயதார்த்தம் அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே இது பண்ணுறான். நீ என்ன லவ் பண்ணுறேன்னு நினச்சிருந்தேனே, என்கிட்ட அப்படி பழகினியே, எங்கள் வீட்டுக்கெலாம் வந்து எங்கள் அம்மாட்டெல்லாம் பேசினியே. அவ கேட்குறா, எங்கள் வீட்டில் பாத்ரூம் கழுவுறோன்னு நான் லவ் பண்ணுவேன், நீ எப்படி நினைக்கிறேன்றா. ஸோ கேர்ள்ஸ் வந்து வேணும்னா அவங்க அம்மா வீட்டுக்கே போய் கூட சாப்பிடுவாங்க, அவங்க வீட்டு கிச்சனில் உட்காந்து கண்ணால் தண்ணி விடுவாங்க, அம்மா பிள்ளை பாசத்தை பார்ப்பாங்க. ஆனால் அந்தஸ்து ஸ்டேட்டஸ்ன்னு வந்த உடனே கழண்டுட்டாங்க. பையனுக்கு ரெண்டாவது ரவுண்டு அடி விழுது. பையன் பார்த்தான், இதெல்லாம் நமக்கு சரி வராது, நாம் வாழ்க்கையில் முதல்ல மூணு மேலே போவோம், வாழ்க்கையில் முதல்ல மேலே போவோம், அதுக்கப்புறமா இந்த கல்யாணம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் யோசிப்போம் அப்படின்னு சொல்கிறான். ஒரு என்ன சொல்கிறது, அன்ரெசிப்ரோகேட்டட் லவ். முதல்ல வந்து முதல்ல அவளை வந்து இவன் லவ் சொன்னப்போ அவள் திருப்பி சொல்லலை, அந்த ரெசிப்ரோகேஷன் இல்லை அவங்களுக்குள்ள. ஸோ இன்னமே நம்ம வாழ்க்கையில் நாம் ஒரு அந்தஸ்துக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் லவ்வு, அப்படி காதல், கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வேலையில் மும்முரமாக இருக்கான். இதுக்கு நடுவில் இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் நிச்சயதார்த்தம் ஆன உடனே உடனே நிச்சயதார்த்தம் ஆனால் உடனே வேற என்ன உடனே பார்ட்டி கொடுக்கணும். எல்லோரும் பார்ட்டி கொடுக்கும் பொழுது அவன் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் வந்திருக்கா, இவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் இருக்கிறச்ச அவனோட ஃப்ரெண்டு ஒருத்தன் ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு ஒருத்தி ஜாலியாக கேட்குறா, ஆமாப்பா நீ வந்து அவ ஒருத்தியோட நீ வந்து ஒரு லிவிங் டுகெதர்லேருந்து இப்போ அது என்ன முடிஞ்சு போயிட்டா, இப்போ நீ கல்யாணம் பண்ணிக்க போறியே. இவளுக்கு ஷாக்கிங்காக இருக்குது, நீ லிவிங் டுகெதர்ல இருந்தியா, அது எங்கிட்ட நீ சொல்லவே இல்லையே அப்படிங்கிறா. அது அப்போ இப்போ உனக்கு உன் கூட கல்யாணம்லாம் பண்ணிக்க போறேன், அது வெறும் லிவிங் டுகெதர் தானே, அது என்ன கல்யாணம் இல்லையே. ஆக மொத்தம் அது ஒரு ரகமான பாய்ஸ் லிவிங் டுகெதர்னா அது ஜஸ்ட் லைக் that. இது கல்யாணம், இது பா நாலு பேர் பார்த்து நாலு பேர் மொய் எழுதுவாங்களே. ஸோ அதனால அதுக்கு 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 என்ன பெருசாக எதுவுமே பெரிய விஷயமா நீ எடுத்துன்னு போறியா அப்படின்னும் பொழுது தான் இவளுக்கு வந்து அந்த பையன் வந்து நீ என்ன I love யூன்னு சொல், லவ் you love யூன்னு என்கிட்ட சொன்னியே நான் கேட்கும்போது, நான் லவ் யூன்னு எங்கள் வீட்டு நாய்க்குட்டியை பார்த்து கூட தான் சொல்லுவேன், லவ் யூன்னு எங்கள் அப்பா பார்த்து சொல்லுவேன், எல்லாரும் பார்த்து சொல்லுவேன். நான் I love யூன்னு உன்னை பார்த்து நான் சொல்லலையே, நான் லவ் you love யூன்னு தானே சொல்கிறேன். இதெல்லாம் பெருசாக எடுத்து நீ வந்துடுவியான்னு அன்றைக்கி அவனை கேட்டது ஞாபகம் வருது. பழசெல்லாம் ஞாபகம் வந்து அப்படியே கதை ஓ அப்படியே வந்தும்போது ஒரு காலகட்டத்தில் இந்த பையன் ஒரு தனக்கு கீழே கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சி பேரை வச்சுட்டு ஒரு ஹவுஸ் கீப்பிங் ஆர்கனைசேஷனே ஆரம்பிச்சிட்டான். இவளுக்கு வந்து அந்த பையனோட அவன் சொல்கிறான், அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத, நாம தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம், அதெல்லாம் லிவிங் டுகெதர்லாம் முடிஞ்சு போயிடுது அப்படின்னு ஒன்று வேண்டாம், எனக்கு உன்னோட எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இவளுக்கு ஓரளவுக்கு எது லவ்வு எது வந்து ஜஸ்ட் லைக் that அப்படிங்கிறதெல்லாம் அந்த பொண்ணுக்கு எவ்வளோ தூரம் புரிஞ்சுதோ, இந்த காலத்து பசங்களுக்கு எது எவ்வளோ தூரம் புரிஞ்சுதுன்றது தெரியலை. இந்த ஃபங்க்ஷனுக்கு வரும் பொழுது இவன் இருக்கும்போது அப்போ பார்த்துட்டு அப்போ பார்த்து தான் அவன் வந்து அவன் இவ்வளோ தூரம் வளர்ச்சி அடைஞ்சிட்டான், ஒரு ஹவுஸ் கீப்பிங் கம்பெனியே ஆரம்பிச்சிட்டான்னும் போது அவன் ஒரு விடாமுயற்சியோடு ஜெயிச்சிருக்கான் அப்படிங்கிறது புரியுறது. அப்போ I love யூன்னு சொல்கிறாங்க, சுபமாக முடியறது. இந்த படத்துலேருந்து இன்றைய இளைஞர்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய நல்ல விஷயம் என்னன்னாக்க, சுய கௌரவம் பார்க்காம எந்த தொழில்லையும் வந்துட்டு ஒரு நமக்குன்னு ஒரு ஐடென்டிட்டியை நம்மளால் கொண்டு வர முடியும். ஓகே, இதில் போனால் தான் ஐடி கம்பெனியில் வேலை பார்த்தா தான் அப்படின்றது இல்லை, நமக்கு தெரிஞ்ச தொழிலை நேர்மையாக எதில் வேணால் ஜெயிக்கலாம். ரெண்டாவது, ஒரு எதிர்பக்கத்துலேருந்து ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் வராத லவ் பின்னாடியே போகிறதுக்கு கூடாது. மூணாவது முக்கியமான விஷயம், இந்த லிவிங் டுகெதர், பிரேக்கப்பு, இது இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப வீக்கெண்டில் பார்ட்டி மாதிரி தான் கேர்ள்ஸும் நினச்சிக்கிறாங்க, பாய்ஸும் நினச்சிக்கிறாங்க. பட் அது வந்து பிற்காலத்தில் வந்து லைஃபுக்கு வந்து எவ்வளோ தூரம் அந்த சப்போர்ட்டிவாக இருக்கணும் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை உங்களுக்கு தெரிஞ்ச யங்கர் ஜெனரேஷன் எல்லாருக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you so much.